இங்க வா. இங்க உள்ள உட்காந்து
மக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நாங்கள் சிறுமலைக்கு தோட்டத்துக்கு போகலை. இன்றைக்கி திண்டுக்கல்லில் இருக்கோம். திண்டுக்கல்லில் இன்றைக்கி பித்த வெடிப்பை பற்றி உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறேன். பித்த வெடிப்புக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பித்த வெடிப்புக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்ப மலிவாகவும் இருக்குது, ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது. இது உங்கள் பாத பித்த வெடிப்பை கூட நீக்கி கொடுக்கும், அழகு பெற செய்யும். இதை வந்து ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து நாலு தடவை யூஸ் பண்ணலாம். நாலு தடவை அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பித்த வெடிப்பு ரொம்ப மலிவாக தான் இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ஆர்சிஎம் ப்ராடக்ட்லேருந்து எங்களுக்கு கிடைச்சது. ஆரோக்கியமான பொருள். என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா தரமான பொருள், நம்ம உடம்புக்கு திருப்தியான பொருளாக இருக்கும். ஃபேஸ் க்ரீம் ஃப்ரெஷன் க்ரீம்னு சொல்லி இந்த க்ரீமோட நேம் வந்து ஃப்ரெஷன் க்ரீம் அப்படிங்கிறது. இதுவுமே உங்களுக்கு விலையும் மலிவாக இருக்கும், ரொம்ப தரமான பொருளாகவும் இருக்கும். விலையும் மலிவு, ரொம்ப தெளிவான பொருளாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா மல்டி பர்பஸ் அப்படிங்கிறது. இதுவுமே நம்ம ஸ்கின்னுக்கு போடக்கூடியது. இதுவும் நம்மளுக்கு ரொம்ப தெளிவான பொருள், மலிவான பொருள் தான். இது வந்து நம்மளுக்கு முருங்கை அப்படிங்கிற ஒரு க்ரீமு. இதுவும் நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. இது நல்லா உங்களுக்கு முருங்கை பூவிலேருந்து தயார் பண்ணியிருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த கரும்புள்ளி இதெல்லாம் வந்து நீங்கிரும். அப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கேயும் வெளியில் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா, போயிட்டு வந்தோன்னா ரோஸ் கிரீட் போடலாம், இது யூஸ் பண்ணலாம். இது போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அழுக்குகள்லாம் எடுத்து கொடுத்துரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நைட்டு அப்ளை பண்ணக்கூடியது இந்த ஆலோவேரா ஜெல்லி. இதை நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கரும்புள்ளி, தேமல் இந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இது வந்து நல்ல அழகு சார்ந்த பொருட்கள். அதுக்கப்புறம் காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இது நைட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. காலைல ஃபேஸ் வாஷ் பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் இந்த முருங்கைப்பூ க்ரீம் வந்து போடுங்க. இது வந்து லைட்டாக எடுத்து ஒரு மூணு மாதத்துக்கு வச்சுக்கலாம். இவ்வளோண்டு எடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா முகத்தில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் செண்டு அதுக்கப்புறமா இது வந்து ரொம் ஃப்ரெஷன் க்ரீமுங்கிறது கொஞ்சம் விலை கம்மியாக உள்ளது. இதிலே வந்து இது கொஞ்சம் ரேட்டு கூட, இது ஒரு இரநூத்தி ஐம்பது. இதையும் யூஸ் பண்ணலாம், இதுவும் நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வந்தது கிடையாது. ஆறு மாதமாக ஆறு பத்து மாதம் ஒட்டி நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு இது போட்டுக்கிருவேன், ஒரு நாளைக்கு இது போடுவேன். ரெண்டு போடுறதுனாலையும் எனக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியலை. எனக்கு வந்து எந்த மாற்றம், அதாவது ஃபேஸ் நல்லா அழகாக இருக்கும். காலையில் யூஸ் பண்ணிங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு ஃபேஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ அழகாகவும் இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இது யூஸ் பண்ணுறதுனால உங்க நான் சோப்பெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி இது மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் முகப்பருவு இருக்காது, முகம் வந்து அந்த சுருக்கம் கிடையாது. நம்மளோட சரும அழகை வந்து நல்லா அழகு கொடுக்கும். அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் தேவைன்னா இந்த பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீம் போட்டுட்டு பத்து நிமிஷம் சென்று பவுட்ரு போடுறவங்க இந்த மாதிரி பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த பவுட்ருமே உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மி. இப்போ இது வந்து நூற்றம்பது கிராம், இது வந்து வெளியில் நூற்றி நாற்பது ரூபா, ஆர்சிஎம்மில் வந்து எழுபது ரூபா. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு விலை கம்மியாகவும் இருக்கும், ரொம்ப தரமான பொருளாகவும் இருக்குது, ரொம்ப மலிவாகவும் இருக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிற போது உங்களுக்கு ஆரோக்கியமான பொருள் கிடைக்கிது. இப்போ ஆரோக்கியமான பொருள் நம்மளுக்கு தேவை தானே அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஏன் டீ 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 இந்தா.
இது மாதிரி டெய்லி ஒன்று ஒன்று சொல்கிறதுக்கு வரேன். இது வந்து சிறுமலையிலே அத்திப்பழம் பார்த்துருக்கீங்களா? இங்கே உள்ள அத்திப்பழம்லாம் சின்ன சின்ன பழம்தான் இருக்கும். ஆனால் சிறுமலையில் இவ்வளோ பெரிய அத்திப்பழம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அத்திப்பழம் வந்து உங்களுக்கு நம்ம குழந்தைகளுக்கு சரி, வயசானவங்களுக்கு சரி, நல்லா சாப்பிடக்கூடியது தான் இந்த அத்திப்பழம். இதை வந்து நீங்கள் கட் பண்ணியும் சாப்பிட்லாம். பீஸ் எடுத்து நீங்கள் தேனில் ஊற போட்டு நல்லா பாடம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட அப்பப்போ தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப அத்திப்பழம் சாப்பிட்றது ரொம்ப பெனிஃபிட்டு. அத்திப்பழம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.